தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து அருமையான தேவனுடைய பிள்ளைகளை அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த வேளையிலும் கூட the Church of Pentecost Singapore, சிங்கப்பூருடைய பெந்தகோஸ்தே திருச்சபையின் சார்பிலே அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறோம். இன்றைக்கு இந்த சிங்கப்பூர் தேசத்திலே உங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அருமையான ஒரு இடம். ஹல்லேலூயா. ஆதி திருச்சபையில் இருந்த அந்த பெந்தகோஸ்தே அனுபவத்தை இந்த திருச்சபையிலே நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஏனென்றால் இந்த திருச்சபை ஆவியானவராலே முற்றிலும் நடத்தப்படக்கூடிய ஒரு திருச்சபையாக இருக்கிறது. ஹல்லேலூயா. நீங்கள் ஆவியிலே அனலாய் எழும்புவதற்கு அபிஷேகத்தை பெற்று நீங்கள் அனலாய் எழும்புவதற்கு நல்ல ஒரு அற்புதமான ஒரு திருச்சபை தி பெந்தகோஸ்தே திருச்சபை சிங்கப்பூர். ஹல்லேலூயா. உங்களுக்கு இங்கே இந்த திருச்சபையிலே பிராக்கா தீர்க்க தரிசன ஊழியத்திலே பயிற்சி பெற்ற போதகர்கள் பாஸ்டர் சீலா டேனியல், பாஸ்டர் கிறிஸ்டி அவர்கள் இந்த திருச்சபையிலே கர்த்தருடைய ஊழியத்தை அற்புதமாக செய்து கொண்டு வருகிறார்கள். தேவனுடைய துல்லியமான தீர்க்க தரிசன வார்த்தைகளை ஜனங்களுக்கு கொடுத்து கொண்டு வருகிறார்கள். தீர்க்க தரிசனம் இல்லாத இடத்தில் ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறதே. அதனாலே உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கான தரிசனத்தை பெற்று நீங்கள் சரியான பாதையிலே சரியான தேவ சித்தத்தின் செய்யக்கூடியவர்களாக நீங்க மாற முடியும். ஒரு வெற்றி வாழ்க்கை வாழ்வதற்கு நிச்சயமாய் ஒரு சிறந்த இடமாக இருக்கிறது. ஹல்லேலூயா. தோல்வியிலிருந்து நீங்கள் மீண்டும் வந்து உங்க வாழ்க்கையை ஒரு வெற்றி வாழ்க்கைக்குள்ளாக வாழ்வதற்கு இங்கே சிறப்பான தேவ ஆலோசனைகள், தேவ திட்டங்களுடைய காரியங்களை உங்களுக்கு தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு இடமாக இது இருக்கிறது. ஹல்லேலூயா. உங்களுடைய தனிப்பட்ட பாரம், குடும்ப பாரம், உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை குறித்து உள்ள பாரம், உங்களுடைய வேலை இடத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாவற்றுக்கும் பாரப்பட்டு இங்கே நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் எங்க ஜெபங்களை கேட்டு அற்புதமாய் சுகத்தையும் பலனையும் விடுதலை பெற்று இந்த அநேகர் ஆசீர்வாதமாக இருக்கிறார்கள். திருச்சபைக்கு வந்து கொண்டு இருக்கிறார்கள். விசேஷமாக கடன் இல்லாத ஒரு வாழ்வு, கடனில் இருந்தால் கடனை அடைத்து சேமித்து எப்படியாக ஒரு வெற்றி வாழ்க்கை வாழ்வது என்பதை குறித்து உங்களுக்கு நாங்கள் இங்கே பயிற்சி கொடுத்து கொண்டு இருக்கிறோம். நீங்களும் அதிலே பயிற்சியிலே கலந்து கொண்டு ஒரு கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை, கடன் கொடுக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையாக நீங்க மாற முடியும். ஹல்லேலூயா. திருமணத்திற்கான தடைகள் இருந்தால் அந்த தடைகளை உடைத்து அநேகர் திருமணத்தை பெற்றிருக்கிறார்கள். உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். உங்க வாழ்க்கையில இந்த சோல் டை அது வந்து அந்த பிரேக் அது ஆகாம இருந்தா அதற்கு ஆழமாக எப்படியாக ஆவியானவர் துணையோடு கூட உங்களுடைய அந்த பாண்டேஜ், அந்த சோல்ட்டையை பிரேக் பண்ணி எப்படியாக ஒரு விடுதலையோடு கூட ஒரு வெற்றி வாழ்க்கை தேவனுடைய பிள்ளையாய் நீங்க வாழ்வதற்கு நாங்கள் இங்கே வழிகளை காண்பிக்கிறோம். ஆவியானவர் கிரியை செய்து அநேகரை விடுதலை கொடுத்து நடத்தி கொண்டு இருக்கிறார். ஹல்லேலூயா. வேலை இல்லாதவர்களுக்கு பாரப்பட்டு நாங்கள் ஜெபித்து அநேக நல்ல வேலைகளை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இந்த சிங்கப்பூர் தேசத்தில் இருப்பதற்கு S pass, permanent resident, citizenship அநேகர் பெற்று இன்றைக்கு தேவனுக்கு ஆசீர்வாதமாக கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்தக்கூடிய பிள்ளைகளாக இருக்கிறார்கள். நாங்கள் உங்களுக்காக அதற்காக பாரப்பட்டு ஒவ்வொரு மாதமும் வெள்ளிக்கிழமை, கடைசி வெள்ளிக்கிழமை நாங்கள் தேவ சமூகத்திலே மன்றாடி அந்த வாட்ச் நைட் பிரேயர்ல ஜெபிக்கிறோம். கர்த்தர் எங்க திருச்சபையில குழந்தை இல்லாதவர்களுக்கு ஜெபித்த அத்தனை பேருக்கும் ஆண்டவர் குழந்தை செல்வங்களை பத்து வருடம், எட்டு வருடம் இப்படியாக அநேகருடைய கர்ப்பங்களை திறந்து இன்றைக்கு அந்த பிள்ளைகள் ஏன்னா வந்து செகண்டரி ஸ்கூல், பிரைமரி ஸ்கூல் நன்றாக படித்துக் கொண்டு தேவனுக்கு சாட்சியாக சிங்கப்பூர் தேசத்துல இருக்கிறார்கள். ஹல்லேலூயா. நான் கர்த்தருக்காக ஊழியம் செய்ய வேண்டும் என்று விரும்பக்கூடிய பிள்ளைகளுக்கு ஊழிய பயிற்சி கொடுக்கிறோம். உங்களை நாங்கள் டிசைபிள்ஷிப் ட்ரைனிங்ல இது பண்ணி உங்களுக்கு நாங்கள் பயிற்சிகளை கொடுத்து கர்த்தருக்காக நீங்கள் சபையோடு இணைந்து செய்யலாம். என வேதாகம கல்லூரியுடைய டீச்சிங் நாங்கள் கொடுக்கிறோம். அடிப்படை பேசிக் டாக்டரை நாங்கள் கற்றுக் கொடுக்கிறோம். வேதத்திலே வளருவதற்கு வேதாகமத்தை டீப்பாக ஆரம்பத்திலிருந்து ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தும் வரை மிகவும் ஆழமாக பைபிள் சேலஞ்ச் என்பதை பாஸ்டர் டாக்டர் ஷீலா அவர்கள் வேதாகம கல்லூரியில் கற்று அதை உங்களுக்கு தெளிவாக நடத்துகிறார்கள். டெலிவிஷனிலும் அநேகர் அதை நடத்தி கொண்டிருப்பதனாலே அதில் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார்கள் அநேகர் இருக்கிறாங்க. நீங்க வேதத்திலே வளர்வதற்கு சரியான ஒரு சிறந்த இடம் இந்த த பெந்தகோஸ்து சர்ச் சிங்கப்பூர். இந்த ஏன்னா வந்தீங்கன்னா சிஓபி திருச்சபையாக இருக்கிறது. அதுல நீங்க பங்கு பெறும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இங்கே விசேஷமாக ஜீவனும் வல்லமையுள்ள வார்த்தைகளை என பாஸ்டர் டேனியல் ராஜ், அதே போல பாஸ்டர் ஷீலா அவர்களும் என பாஸ்டர் கிறிஸ்டி அவர்களும் உங்களுக்கு கொடுக்கிறாங்க. வாருங்கள், நல்ல தீர்க்க தரிசன அபிஷேகம் பெற்ற ஆராதனை இங்கே இருக்கிறது. ஆராதனையிலே கர்த்தர்கள் அநேகர் தொடுறாங்க, விடுதலை பெற்றுக் கொள்றாங்க. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னும் நீங்க தாமதிக்க வேண்டாம், வாருங்கள். உங்களை இந்த C O P Church, the Church of Pentecost Singapore, ஒன்று சையட் ஆல்வி ரோட், சோங்லியா சோங்லின் சோங்லின் building zero six zero three Singapore two zero seven six two eight. இந்த முகவரியிலே ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணிக்கு ஆராதனை நடைபெறுகிறது. மற்ற டியூஸ்டே செவ்வாய்க்கிழமை உங்களுக்காக நாங்கள் அங்கே பிரேயர் வைத்திருக்கிறோம். பைபிள் ஸ்டடியை அருமையாக வைத்திருக்கிறோம். அதே போல புதன்கிழமையும் டிராக்ஸ் ஊழியம் இவாஞ்சலிஸ்ட் இவாஞ்சில் இவாஞ்சலிசம் ஊழியம் வைத்திருக்கிறோம். கலந்து கொள்ளுங்கள். எனவே அதே போல வெள்ளிக்கிழமை வீட்டு கேர்சல் வைத்திருக்கிறோம். உங்கள் பகுதியில் உங்கள் வீடுகளில் ஜெபம் வேண்டுமென்றால் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இது அருமையான உங்க வெற்றி வாழ்வுக்கு சிறந்த உங்கள் அற்புதங்களை அதிசயங்களை பெற்றுக்கொள்வதற்கு அருமையான ஒரு சிறந்த இடம் சர்ச் ஆஃப் பெண்டிகாஸ்ட் சிங்கப்பூர். வந்து கலந்து கொள்ளுங்கள். தொடர்புக்கு எங்களோடு கூட nine four seven six three six eight six என்ற நண்பரோடு தொடர்பு கொள்ளுங்கள். பெண்கள் முக்கியமாக பாஸ்டர் சீலா டேனியல் அவர்களோடு கூட nine one nine one three five seven ஃபைவோட தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு இருபத்தி நான்கு மணி நேரம் ஆலோசனை கொடுப்பதற்கு அவர்கள் ஆவலாக இருக்கிறார்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.